இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்றாம் உலகப் போர் குறித்து இனி வரக்கூடிய வரலாறுகளில் மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இந்த நாள் இன்றைய நாள் அமைய போகிறது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்கா நேரடியாக ஈரானுக்கு எதிரான இந்த போரில் தன்னுடைய பங்களிப்பை கொடுத்தாச்சு. அமெரிக்கா நேரடியாக இந்த போரில் குதிச்சாச்சு. நேற்று தான் ஒரு தகவல் வந்தது, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூத மக்கள் அங்கிருந்து வெளியேறி ஐரோப்பாவில் அடைக்கலம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க, அவர்கள் அகதிகளாக ஐரோப்பாவை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நேற்று வெளியானது. இந்த தகவல் கிடைத்த அடுத்த சில மணி நேரங்களிலேயே அமெரிக்கா நேரடியாக தன்னுடைய தாக்குதலை ஈரான் மீது தொடங்கியிருக்கு. ஈரானில் மூன்று இடங்களில் மூன்று ஈரானில் இருக்கக்கூடிய மூன்று அணுமின் நிலையங்கள் மேலே, அணு ஆராய்ச்சி நிலையங்கள் மேலே நேற்று அமெரிக்கா தாக்குதல் நடத்தி, நேற்று இரவு தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்திய நேரப்படி. அதில் ஃபோடோ அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் பங்கர் பஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பி டூ வகை பாம்களை ஏர் ஸ்பேஸ் மூலமாக அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு நிலையங்களில் இஸ்பஹான், நடான்ஸ் இந்த நிலையங்கள் மேலே க்ரூஸ் மிசைல் சப்மரைன்லேருந்து அவங்க ஏவியிருக்காங்க. இப்போ இந்த மூன்று பகுதிகளில் நடந்த தாக்குதலில் ஈரானில் எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் இப்போ வரைக்கும் முழுதாக வெளியே வரல. ஆனால் ஈரான் தரப்பிலிருந்து இப்போ வரைக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது ரெண்டு விஷயம். ஒன்று என்னன்னா, தாக்குதல் நடந்திருக்கு, அது பெரிய அளவில் எங்களுடைய அந்த ஆராய்ச்சி நிலையங்கள் மீது எந்த விதமான எந்த சேதத்தை ஏற்படுத்தலை, கட்டிடங்கள் மீது சிறிய தாக்குதல் தான் ஏற்ப பாதிப்பு தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஈரான் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் பேசப்படுது, ஏற்கனவே இந்த மூன்று இடங்கள்லையும் அமெரிக்கா தாக்குதல் தயாராகிவிட்டது அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சு அங்கிருந்த பல மிஷின்களை, உதிரி பாகங்களை அங்கிருந்து நகர்த்திட்டாங்க ஈரான் அப்படிங்கிற ஒரு தகவலும் இப்போ வெளியே வந்துட்டு இருக்கு. அப்படி நகர்த்தப்பட்டிருந்தால் அது ரேடார்லேருந்து மிஸ் ஆயிருக்காது, தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த தாக்குதல் இந்த தாக்குதலுடைய பாதிப்பு குறித்து இனிமேல் தான் முழு தகவல்களும் வெளியே வர ஆரம்பிக்கும். அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்போ இந்த தாக்குதல் சம்பவத்தை அமெரிக்காவுடைய செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் அப்படிங்கிறவர் அமெரிக்க மக்கள் முன்னிலையில் நேற்று அறிவிச்சிருக்கார். இந்த அறிவிப்பு வெளியான உடனே அமெரிக்க மக்கள் இந்த போர் நமக்கு வேண்டாம், இந்த போரை உடனடியாக நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அரசுக்கு ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. இது நேற்று நடந்த ஒரு விஷயம், நேற்று இரவு அங்கே நேற்று பகல் நேரத்தில் நடந்த ஒரு விஷயம் இது. இது போக ஐநாவுடைய பொதுச் செயலாளர் உடனடியாக இந்த விவகாரத்துக்கு தீர்வு காணப்படணும், அமைதி நிலைநாட்டப்படணும், இந்த போர் மத்திய பிராந்தியத்தில் ஏற்படக்கூடிய இந்த போர் உலகம் முழுக்க அதிர்வலையை ஏற்படுத்துகிறது, உலகம் முழுக்க மக்களை ஒரு பய உணர்வுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு, இது உலகப் போராக முழுமையாக மாறும்போது பெரிய இழப்புகளை இந்த உலகம் சந்திக்கும் அப்படிங்கிற தன்னுடைய வருத்தத்தை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஏமன்ல இருந்து அன்சருல்லா சொல்லியிருக்காரு, நாங்கள் உடனடியாக ஈரானுக்கு ஆதரவாக அமெரிக்காவை தாக்குதல் அமெரிக்காவை தாக்கு நிலைக்கு நாங்கள் போவோம், அமெரிக்காவை தாக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை அவர் அறிவிச்சிருக்காரு. இஸ்ரேல் இப்போ ஹை அலர்ட்டுக்குள்ளே வந்திருக்கு. கிட்டத்தட்ட இஸ்ரேல் கட்டமைக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகளுக்கு பின்பாக மீண்டும் இஸ்ரேலிருந்து மக்கள் அகதிகளாக வெளியேறக்கூடிய ஒரு சூழல் இப்போ உருவாயிருக்கு. அந்த மக்கள் வெளியேறி விடாமல் தடுக்க வேண்டிய ஒரு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய இடத்துல இஸ்ரேல் அரசாங்கம் இருக்குது, அமெரிக்காவும் இருக்குது.
இப்போ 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 உள்ள சூழல்ல மீண்டும் ஈரான் இப்போ இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்த மூன்று இடங்கள்ல ஈரான் மேல அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு எதிர்வினை கொடுக்கும் விதமாக மீண்டும் முழு வேகத்தோட இந்த போர்ல இறங்குச்சுன்னா இஸ்ரேல் சின்னாபின்னமாகறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இதுக்கு ஈரான் எந்த மாதிரியான எதிர் தாக்குதலை கொடுக்க போகுது? நேரடியாக அமெரிக்காவை ஈரான் ஈரான் தாக்குத போதா, அமெரிக்காவுடைய படைகளை ஈரான் தாக்க போகுதா, இல்லைன்னா மறுபடியும் இந்த காரணமாக வைத்து இஸ்ரேலால தான் அமெரிக்கா உள்ள வந்திருக்கு, நாங்கள் இஸ்ரேலை இன்னும் உக்கிரமாக தாக்க போறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் மேலே இன்னும் உக்கிரமான தாக்குதலை ஈரான் நடத்த போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதோட சேர்த்து இப்போ ஈரானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள் எப்படி ரஷ்யாவுக்கு உக்ரைன் நேட்டோக்குள்ள போகிறது ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழலை உருவாக்குமோ, ஒரு த்ரெட்டை கொடுக்குமோ, அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இன்னைக்கு ஈரான்ல இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் அகற்றப்பட்டு அங்கே அமெரிக்காவுடைய ஒரு பொம்மை அரசாங்கம் உருவாக்கப்பட்டாலும் ஒரு த்ரெட்டு ரஷ்யாவுக்கு வந்து கிரியேட் ஆகிரும். அப்போ எந்த சூழலில் இன்னைக்கு வரைக்கும் வந்து ரஷ்யா இஸ்ரேல் பாலஸ்தீனில் மக்களை கொல்லும் போது பெரிய அளவில் ஒன்றும் ரஷ்யா ரியாக்ஷன் கொடுக்கல. தங்களுடைய எதிர்ப்பை ஜனநாயகபூர்வமாக மனிதநேய அடிப்படையில் பதிவு பண்ணிட்டு அப்படியே அமைதியாக இருந்தாங்க. ஆனால் ஈரான்லையும் இப்படியே ரஷ்யா இருக்குமா அப்படின்னா அது கண்டிப்பாக இருக்காது. ஈரான் மீது அமெரிக்கா உள்ளே இறங்குற சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் ரஷ்யா, வடகொரியா, சைனா உள்ளிட்ட நாடுகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த தா தாக்குதலை வந்து நேரடியாக அமெரிக்கா தொடங்கியாச்சு. நேற்றே சொல்லியிருந்தோம் அமெரிக்காவுக்கு இது ஒரு ஈகோ பிரச்சனை ஆயிடுச்சு, இனி அமெரிக்கா தாமதிக்கிறதுக்கான சூழல் இல்லை, தாமதித்தாலும் பத்து பன்னெண்டு நாட்கள் தாமதித்தாலும் இஸ்ரேல் இல்லாமே போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதை பதிவு பண்ணியிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் அமெரிக்கா உடனடியாக இது தாக்குதல் நேற்று யாருமே எதிர்பார்க்கல, இப்படி ஒரு தாக்குதல் நடத்த போறோம்னு சொல்லி அமெரிக்கா சொல்லவும் இல்லை. ஆனால் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்காவுடைய கடற்படைகளும் தரைப்படைகளும் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய அமெரிக்காவோட பொம்மை அரசாங்கம் நடக்கக்கூடிய நாடுகளில், ஈவன் சவுதி அரேபியா வரைக்கும் நாடுகளில் வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிட்டனுடைய படைகளும் இந்த மத்திய தரைக்கடல் பகுதியை நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் நேற்று வெளியானது ஊடகங்களில். இந்த சூழலில் இப்போ வடகொரியா, சைனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகளும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத ரொம்ப எதிர்பார்ப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஈரான் எல்லாத்தையுமே எதிர்கொள்றதுக்கு தயாராகிட்டாங்க. ஈரான் வாழ்வாசாவாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் அடிக்கிறது தயாராக தான் இருக்கோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. அடுத்த கட்டமாக ஈரான் ரெண்டு விஷயத்த பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஒன்று, இஸ்ரேலை அட்டாக் பண்ணணும், ரொம்ப உக்கிரமாக அட்டாக் பண்ணணும். இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய படைகள் துருப்புகள் உள்ளே இறங்கி நிற்கிறாங்க இல்லையா ஈரானை சுற்றி, இந்த இந்த படைகளுக்கு எதிராக அவங்க ஒரு பெரிய தாக்குதலை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இப்போ துருக்கி ஏற்கனவே தன்னுடைய ஆதரவையும் தன்னுடைய படைகளையும் ஈரானுக்கு கொடுத்துருக்கதாகவும் ஒரு தகவல் வெளியானது. இப்போ ஏமன் முழு முழுமையாக ஈரானுக்கு ஆதரவாக உள்ளே இறங்குறாங்க. இதுக்கிடையில் ஹவுதீஸ் நாங்கள் கடற்பரப்பில் நிற்கக்கூடிய மத்திய தரைக்கடல் பகுதியை சுற்றி கடற்பரப்பில் நிற்கக்கூடிய அமெரிக்காவுடைய கடற்படைகளை நேரடியாக தாக்குவோம் அப்படின்னு சொல்லி நேற்று அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இன்றைய நாள் இந்த இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது வரலாறுல மிக முக்கியமான நாளாக தான் இருக்கும். நேற்று அமெரிக்கா தாக்குதல் நடத்தியாச்சு. இந்த தாக்குதலுடைய எதிர்வினை எப்படி இருக்கும்? ஏன்னா இதுக்கு முன்னால் அமெரிக்காவுக்கு எச்சரித்த மாதிரி புதின் இதுக்கு முன்னால் பல தடவை எச்சரிச்சிட்டாரு, நீங்கள் மூன்றாம் உலகப் போரை நோக்கி நகர்த்துகிறீர்கள் இந்த உலகத்தை அப்படின்னு சொல்லி அவர் இதுக்கு முன்னால் பலமுறை எச்சரிச்சாரு. ஆனால் அதெல்லாம் ஒரு எச்சரிக்கையாக மட்டும்தான் இருந்தது. அது பெரிய அளவில் ஒரு, ஏன்னா அது ரஷ்யா உக்ரைன் வாரா மட்டுமே அது இருந்ததுனால. பட் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த வாரில் இப்போ இந்த வாரிலையும் புதின் அதே வார்த்தையை சொல்லியிருக்காரு, இது மூன்றாம் உலகப் போரை நோக்கி மூன்றாம் உலகப் போரை தீவிரப்படுத்தும் இந்த அமெரிக்காவுடைய நகர்வு அப்படின்னு. இதுலேயும் எப்போதும் போல ரஷ்யா சொல்லிட்டு உட்காருமா அப்படின்னா உட்கார்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ரஷ்யாவுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தான் நிற்குது. உக்ரைனை விட ஈரான்ல வந்து அமெரிக்காவுடைய பொங்கு பொம்மை அரசாங்கம் அமைந்தால் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தொடர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஏன்னா அமெரிக்காவுடைய இந்த வல்லாதிக்க சக்தி இருக்குல்ல, பிரிட்டன், அமெரிக்கா, இஸ்ரேல், இவங்களுடைய பெரிய டார்கெட்டே இஸ்லாமிய நாடுகளை ஃபுல்லாக காலி பண்ணுறது கிடையாது. அவங்களோட டார்கெட்டே ரஷ்யாவை வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணணும், அவர்களை வந்து ஒரு செல்லா காசு ஆக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்நாள் இலக்கு. இப்போ அதற்கான நகர்வுகளாக தான் இந்த போர்கள் எல்லாத்தையுமே அவங்க கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. வெளியே கா தெரியக்கூடிய பிம்பம் அப்படிங்கிறது இந்த இஸ்லாமிய நாடுகள், இஸ்லாமிய அரசாங்கங்கள் ஆயுதங்களை, அணு ஆயுதங்களை உருவாக்குறது நாட்டுக்கே அச்சுறுத்தல். இன்னைக்கு உலகம் முழுக்க போய் தங்களுடைய காலனி ஆதிக்கத்தின் நீட்சியாக, ஏகாதிபத்தியத்தின் நீட்சியாக எல்லா நாடுகளையும் சுரண்டி அங்கே உள்ள வளங்களை சுரண்டுறது, அந்த நாடுகளை ஃபுல்லாக சந்தைகளாக மட்டும் பயன்படுத்தி அங்கே உள்ள மனித வளங்களை, உழைப்பு வளங்களை எல்லாத்தையுமே எடுக்கிறது, இதெல்லாம் யார் அப்படின்னா இந்த ஏகாதிபத்திய நாடுகள் தான். ஆனால் முழுக்க முழுக்க பழிகளை போடுறது இந்த இஸ்லாமிய நாடுகள் மீது பழியை போட்டு, ஏன்னா ஒரு பிம்பத்தை அவங்க கட்டமைச்சிட்டாங்களா, உலகம் முழுக்க தீவிரவாதிகள் இஸ்லாமியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி. அப்போது இந்த பிம்பத்தை வைத்து அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு நான் இப்போவுமே ஈ அமெரிக்கா என்ன சொல்லிட்டு உள்ளே இறங்குது அப்படின்னா, உலக அச்சுறுத்தல் ஈரான் அணு குண்டு அணுகுண்டு தயாரித்தால், பாகிஸ்தான்கிட்ட தொண்ணூறு அணுகுண்டுகள் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் பெரிய அச்சுறுத்தலை உலகத்துக்கு கொடுக்கல. ஆனால் இந்த ஒரு குற்றச்சாட்டை தான் அவங்க வைக்கிறாங்க. உலகத்தை ஜஸ்டிஃபை பண்ணணும், அவங்க அவங்கள ஜஸ்டிஃபை பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த போரை தொடங்குகிறார்கள். உண்மையிலேயே இந்த போர் யாருக்கு எதிராக அவங்க தொடங்குறாங்கன்னா இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராக கிடையாது, ரஷ்யாவுக்கு எதிராக தான். இது ரஷ்யாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால ரஷ்யா இந்த விவகாரத்தை அமைதியாக கடந்து போக மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு இந்த ரஷ்யா, சைனா, வடகொரியா இந்த நாடுகள் இன்னைக்கு பேச்சுவார்த்தைக்கு தயாராகிறாங்க. இந்த மூணு பேரும் உட்காந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ரெண்டு விஷயம் நடக்கும் அடுத்ததா என்ன அப்படின்னா, ஒன்று, அமெரிக்கா நேரடியாக உள்ளே இறங்கிட்டு அப்படின்னு சொல்லி அமெரிக்க நிலைகள் மீது ஈரானும் ஈரானை தொடர்ந்து ஈரானுடைய ஆதரவு நாடுகளும் தாக்குதல் நடத்தலாம். ஒன்று, இதுக்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கம்மி. இன்னொன்று என்ன நடக்கும் அப்படின்னா, ஈரானுக்கு ஈரானுக்கு எதிராக ரஷ்யா, இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ளே இறங்கிடுச்சு, அதனால நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்குள்ளே பாம்பு போட போகிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இஸ் ஈரானிய படைகளுடன் சேர்ந்து இஸ்ரேலை இல்லாமல் ஆக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் ரஷ்யா, வடகொரியா, சைனா இவங்கெல்லாம் முதல் கட்டமாக இந்த போரை வந்து போருக்குள்ளே இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ நான் ரெண்டாவது சொன்ன விஷயம் தான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதை ஜஸ்டிஃபை பண்ண முடியும் சர்வதேச சமூகத்துக்கு முன்னால். ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துன மாதிரி ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மேலே நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை தான் இவங்க ஃபஸ்ட்டு முன் வைப்பாங்க. அதுதான் போருக்குள்ளே இந்த மூன்று வல்லரசுகளும் பெரிய நாடுகளும் இறங்குறதுக்கான ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணும். அதற்கு பின்பாக இந்த போர் என்னென்ன வகையிலெல்லாம் போகும், எப்படி எப்படி போகுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். What ever எப்படி இருந்தாலும் மூன்றாம் உலகப் போரோட உக்கிரமான நிலைக்குள்ள நம்ம வந்தாச்சு. எப்போவுமே முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போரில் போருக்கான காரணங்கள் இருக்கும், போரின் போக்கு இருக்கும். இப்போ இந்த மூன்றாம் உலகப் போரும் போருக்கான காரணங்கள்லாம் நிறைய கடந்து வந்துட்டோம் நம்ம. இப்போ போரின் போக்குக்குள்ளே என்ட்ராயிட்டோம். இனி போரின் விளைவு அடுத்த ஒரு பேஸ் என்ன அப்படின்னா, மூன்றாவது அத்தியாயம் என்னன்னா போரின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறது தான். இப்போ போரின் விளைவுகளை சந்திக்க நம்ம தயாராகிக்கிட்டு இருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது.